இப்ப dhyanalinga இங்க உள்ளதான் இருக்கிறாங்க.
ம்
உள்ள போகும்போது பாத்தீங்கன்னா எல்லா மதத்துடைய, அதாவது உலகத்துல இருக்கக்கூடிய பெரும்பான்மையா மக்கள் பின்பற்றக்கூடிய மதத்தினுடைய, ஓகே, எதுக்காக அதை வச்சிருக்கிறீங்க?
இல்லை, இருபத்தி நாலு மதங்கள் இருக்குது சுத்தா.
அப்ப நீங்க வந்து எல்லா மதத்தையும் ஒன்றிணைச்சு புதுசா ஒரு மதத்தை உருவாக்க ட்ரை பண்றீங்களா?
இல்லை இல்லை, இது மதத்துக்கு அப்பாற்பட்டதுன்னு சொல்கிறதுக்காக. என்னத்துக்குன்னா நம்ம நான் இப்போது உலகத்தில் இப்படி ப எல்லாம் பரப்பிட்டாங்க, லிங்கம்னா இந்து மதத்துக்கு சேர்ந்ததுன்னு. அப்படி இல்லை. லிங்க உருவன்றது என்னன்னா, இந்த படைத்தல் ஆரம்பித்தப்போ இப்போ நீங்கள் எந்த ஒரு ஃபோட்டோ பாருங்கள், இந்த ஹபிள் டெலிஸ்கோப் அவர் இவர் எடுத்தாங்க இல்லையா, எந்த ஒரு கேலக்ஸி ஃபோட்டோ பாருங்கள், நடுவில் பார்த்தீங்கன்னா லிங்க உருவாக தான் இருக்கும். இது பார்த்துட்டு நாம் என்ன பண்ணோம், அடிப்படையான உருவன்றது லிங்கம். லிங்கம்னா ஒரு எலிப்சாய்டு. இந்த எலிப்ஸ் இருக்குது, மூணு த்ரீ டைமென்ஷனலாக இருந்தது எலிப்சாய்டு, இதுக்கு லிங்கம்னு சொல்லுவோம். இந்த லிங்க உருவன்றது எல்லா உருவுக்கு அடிப்படையான உருவுன்றது விஜானமயமாக விஜானபூர்ணமாகவும் இப்போ தெரியுது நமக்கு. எங்கே பார்த்தாலும் ஆகாயத்தில் எங்கே பார்த்தாலும் அந்த உருவம் இருக்குது. ஆரம்பத்தில் அதே உருவோட ஆரம்பிக்குது, கடைசியில் கூட அதே உருவோட முடியுது. இதனால லிங்கம்ன்றது முன்னாடி வாசல் அதே தான், பின்னாடி வாசல் அதே தான். இதனால இது சக்தி ரூபமாக நாம் உருவாக்குறது ஒரு விஜானம் நாம் கற்றுட்டோம். விக் இந்த லிங்கம்ன்றது பல விதமான நிலையில் உருவாக்கும் உருவாக்க முடியும். நான் சொன்ன மாதிரி நூற்றி பன்னெண்டு விதமாக உருவாக்க முடியும். இது எல்லாம் சேர்ந்து உருவாக்கி இருக்கிறதுனால இது dhyanalinga.